இப்போ மக்கள் நிறைய பேர் ஹெல்த்தி கான்சியஸாக நிறைய மாற ஆரம்பிச்சிட்டாங்கன்றது நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ நம்ம பாரம்பரிய உணவுகளான சாமை, குதிரைவாலி போன்ற மாப்பிள்ளை சம்பா, கருடன் சம்பா போன்றவைகள்லாம் நிறைய பயன்பாட்டுக்கு மக்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஒன்று தான் இந்த ரத்தசாலி என்று சொல்லக்கூடிய ஒரு அரிசி வகை. இதை ஊற வச்சுட்டு உப்புமா செஞ்சுருக்கோம். அருமையான உப்புமா. ஊற வச்சுட்டு எப்பயும் போல் ஜஸ்ட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இதில் ஊற வச்ச வேர்க்கடலையை லைட்டாக வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அருமையான எளிமையான உணவு. நன்றி, வணக்கம். இதே போல் உணவுகளை நீங்கள் தேடி சமைச்சு சாப்பிடும்போது உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இது வந்து அதிகமான பூச்சிக்கொல்லிகள் போட்டெல்லாம் இதை வளர்க்க முடியாது. அதனால் ஓரளவுக்கு பூச்சிக்கொல்லிகளை தவிர்த்துக்கிட்டே இந்த நாட்டு பாரம்பரிய ரக உணவுகள் வந்து உற்பத்தி செய்யப்படுது. நன்றி, வணக்கம்.